Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், சஷ்டி விரதம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மந்த்துக்கான சஷ்டி விரதம். ஆடி மாதத்தில் வருது. அது வந்து இன்றைக்கி தான், அதாவது ஆகஸ்ட்டு 10 அன்னைக்கு வருது. இந்த அன்னைக்கு நம்ம விரதம் இருக்கிறத பற்றி ஆல்ரெடி எல்லாமே நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எந்த மாதிரி வந்து கோலம் போடணும், எந்த மாதிரி விளக்கு ஏற்றணும், எந்த மாதிரி நெய்வேத்தியம் செய்யணும் அப்படிங்கிற எல்லாமே நான் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே போல் சில பேர் வந்து நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. அதாவது விரதம் இருக்கிறப்ப வந்து என்ன மாதிரி சாப்பிட்லாம், இப்போ நாங்கள் வந்து மெடிசன் எடுத்துக்கிறோம், அதனால ஃபுல் டே சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜூஸஸ் மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பழங்கள் வச்சு ஜூஸ் மாதிரி, இல்லை வெறும் பழங்கள் மட்டுமே நீங்கள் வந்து சாப்பிட்லாம். அதாவது மாதுளம் பழம் வந்து சாமிக்கு படைச்சிட்டு அதை சாப்பிட்லாம், இல்லை ஆப்பிள், இல்லை கொய்யா, அந்த மாதிரி பழங்கள் மட்டும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லையா நீங்கள் வந்து பாலும் நாட்டு சர்க்கரையும் நெய்வேத்தியமாக சாமிக்கு வைக்குவோம் இல்லைங்களா, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு டைம் வந்து நீங்கள் உங்களை லஞ்சுக்கோ இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் பால் சம்மந்த பொருட்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவுல் வந்து நீங்கள் வெங்காயம் இந்த இதெல்லாமே போட தாளிக்காமல் நீங்கள் அதில் வந்து வெறும் பாலும் பழமும் சேர்த்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து நீங்கள் அதை வந்து ஒரு எது வேணாலும் எடுத்துக்கலாம் டின்னருக்கு. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வந்து உங்களால் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், விரதம் இருங்க. இப்போ என்னால் முடியல அப்படின்னும் போது இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரவை, வெள்ளை ரவை இருக்குது இல்லைங்களா, அது வந்து நீங்கள் வந்து குக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் சேர்க்காதீங்க. அதில் வந்து உப்புமா மாதிரி செஞ்சு கோயிலெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உப்புமா மாதிரி செஞ்சு நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஃபுல் டே வந்து இருக்க முடியல அப்படின்றவங்க அட்லீஸ்ட் மார்னிங் மட்டுமாவது வந்து நீங்கள் இருக்கலாம். மதியானமாக நீங்கள் சாமிக்கு வந்து ஏதாவது நெய்வேத்தியம் வந்து செஞ்சுட்டு நீங்கள் விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். ஆனால் அந்த ஈவினிங் ஃபுல்லாகவுமே இருக்கணும் தான். ஆனால் சாப்பிட்ற ஃபாஸ்டிங் வந்து நான் சொல்கிறேன். அதே மாதிரி அதே போல் இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, தீபம் நம்ம ஏற்றுறோம் இல்லைங்களா, 6 தீபம், அது வந்து நம்ம நைட் வரையுமே எரிய விடணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போ ஒரு சிலர் வீட்டுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம் தனியாக இருக்கும், அதில் அவங்க ஏற்றி வச்சாங்கன்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இப்போ ஒரு சில வீட்டிலலாம் ஹாலில் தான் ஒரே ரூம், ஒரே ஹால் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதுக்கு வந்து இப்போ ஃபேன் போடணும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து காலையில் ஏற்றி வைக்கிறீங்க, இப்போ நீங்கள் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஏற்றி வச்சதுக்கப்புறம் ஒரு 11 மணி வரையும் நீங்கள் வந்து எரிய விடுங்க. அது எரியிற வரையும் எரியட்டும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பூவை கொண்டு அணைச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஈவினிங் போல் நீங்கள் ஒரு 4 மணி அந்த மாதிரி நீங்கள் வந்து ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி நீங்கள் ஒரு இப்போ நம்மளுக்கு ஃபேன் போட மாட்டோம் இல்லையா, இப்போ ஹாலில் இருக்கும்போது ரூமில் போட மாட்டோம், அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து மாற்றி வச்சுக்கலாம். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை என்னால் வந்து அந்த அன்னைக்கு சமாளிக்க முடியும், ஈவினிங் வரையும் நான் எரிய வைக்கிறேன் அப்படின்னும் போது நீங்கள் அதை டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அதை அணையாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் பார்த்து பார்த்து நீங்கள் ஊற்றி நீங்கள் எரிய விடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் அபிஷேகம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நீங்கள் வந்து ஒரு சிலை மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். அதுவுமே ஒரு அடி இல்லை 2 அடி இருக்குது அப்படின்னா நீங்கள் விட்டுடலாம். 2 அடி 3 அடிக்கு மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து அபிஷேகம் பண்ணணும். அதாவது அட்லீஸ்ட் ஒரு தண்ணி, அப்புறம் வந்து பன்னீர், அப்புறம் வந்து ஒரு சந்தனம், அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சு கூட நீங்கள் இருக்கிற பொருளை வச்சு கூட நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். இல்லை என்னால் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் ஒரு கவுண்டிங்கில் வச்சுக்கோங்க. 3 பொருள், 5 பொருள், 7 பொருள் அந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கலாம். இல்லை என்கிட்ட அபிஷேகம் பண்ணுற அளவுக்கு எதுவும் அதாவது சாமி ஸ்டாச்சு வந்து இல்லை அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் வந்து வெறும் இந்த மாதிரி தீபம் ஏற்றி விளக்கு தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஆனால் வந்து இப்போ என்னது பார்த்திங்கன்னா என்னதும் வந்து நல்ல ஒரு 2 அடி 3 அடி கிட்ட இருக்கும். ஆனால் வந்து என்னது அபிஷேகம் பண்ண முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணால் மேலே இருக்க அந்த இது வந்து போயிடும், அதனால நான் பண்ணலை. பட் உங்ககிட்ட வந்து வேல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வேலுக்கு கூட நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கலாம். அது வந்து நீங்கள் வேல் பூஜை மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கலாம். சஷ்டி விரதத்தன்னைக்கு நீங்கள் அபிஷேகம் மட்டுமாவது பண்ணிக்கலாம். அதுக்கு படம் மட்டும்தான் வச்சுருக்கோம் அப்படின்னா நீங்கள் சும்மா தீபாராதனை காமிச்சு கூட நீங்கள் கும்பிட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சஷ்டி விரதம் அப்படின்னாலே மெயினாக குழந்தை பாக்கியத்துக்காக தான் இருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து அந்த குழந்தை வேணும் அப்படிங்கிற வழியை விட இந்த விரதம் இருக்கிறது இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் முழு நாளுமே விரதம் இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சவங்க ட்ரை பண்ணுங்கள், முடியாதவங்க நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் முழுமையாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு கோரிக்கை வச்சு எனக்கு வந்து ஒரு வேண்டுதல் வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகளோ அந்த கனவுகள் அந்த பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறும். நானும் அந்த முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Thank you for வாட்சிங்.